பதினைந்து நிமிடத்தில் கையில் உள்ள கருமையை போக்க. பொதுவாக ஒரு சிலருக்கு இளம் வயதிலேயே வயதான தோற்றம் போல அவர்களின் கைகள், கால்கள் மற்றும் முகங்கள் போன்றவற்றில் சுருக்கங்கள் ஏற்படும். இதனால் இளம் வயதிலேயே முதுமையான தோற்றம் ஏற்படுவதால் முதுமை அடைந்தவர்களாக தெரிவார்கள். கைகளில் இருக்கும் சுருக்கங்கள் மறைவதற்கான டிப்ஸ். உருளைக்கிழங்கு. கிழங்குகள் வகையைச் சேர்ந்த உருளைக்கிழங்கில் உள்ள அமிலமானது நமது சரும செல்களுக்கு ஊட்டமளிப்பதுடன் சருமத்தில் உள்ள அழுக்குகளை முற்றிலும் வெளியேற்றி சருமத்தின் நிறம் மற்றும் சுருக்கங்களை போக்குகிறது. முட்டை. முட்டையின் வெள்ளைக்கருவை ஒரு கிண்ணத்தில் தனியே பிரித்தெடுத்து அதனுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து கை கால்களில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் சோப்பு போட்டு கழுவ வேண்டும். இதனால் சுருக்கமான தோல் மறைந்து விடும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.